கடந்த ஒரு 4 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கிற ஒரு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. அந்த 4 ஆண்டுகள் வந்து பெரிய சோதனையான 4 ஆண்டுகள். கொரோனாவினுடைய தாக்கத்தை பார்த்தோம். 1, 2 உயிர் பிழைப்பதே அரிது என்ற ஒரு காலகட்டம். இந்தியா மொத்தத்திலையும் இருக்கிற தொழில் முனைபவர்கள், பெரிய தொழிலாக இருந்தாலும் சரி, சிறு குறு நடுத்தர தொழிலாக இருந்தாலும் சரி, தடுமாற்றம் கண்டது. எப்படி எடுத்து சொல்ல போகிறோம், முடியுமா, நம்மளால் நிறுத்திடலாமா, ஓடிடலாமா அப்படின்ற ஒரு காலநிலையில் தள்ளப்பட்ட ஒரு காலகட்டம். இரண்டாவது, உலக அளவில் தாக்கத்தையும் பார்த்தோம். 2 போர் நடந்து கொண்டிருக்கிறது. ரிசிஷன் பார்க்குறோம், இன்ஃப்ளேஷன் பார்க்குறோம். மக்கள் எப்படி பிஸ்னஸ் பண்ணுறதுன்றதை விட்டு வேலை இல்லாத திண்டாட்டம், வேலை இழப்பு, வேலை குறைப்பு, வேலை இன்மை அத்தனையும் சந்தித்த ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் இந்த முனைப்பு தமிழகத்தில் ஒரு திருவிழாவாகத்தான் நடந்தது. அந்த திருவிழாவின் முடிவிலே எத்தனை லட்சம் கோடி முதலீடு கமிட் ஆச்சு, எத்தனை லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கமிட் ஆனதுன்றதை டிபேட்டபிளாக இருக்கலாம். அதில் எவ்வளோ கன்வெர்ட் ஆக போகுது, அது எந்த அளவுக்கு உண்மைன்றதெல்லாம் ஒரு பக்கத்தில் தள்ளிவிடுங்க. பட் பாசிட்டிவாக பார்க்கும் பொழுது நிச்சயமாக தொழில் முனைபவர்களுக்கு இது ஒரு ஊக்கத்தையும் ஒரு நல்ல எதிர்பார்ப்பையும் வருங்காலத்தில் பிழைத்து கொள்ளலாம் என்ற ஒரு நம்பிக்கையும் அளித்திருப்பதில் மாறுதல் கருத்து கிடையாது. இது முதல் பகுதி. இரண்டாவது வந்து சிறப்பான ஒரு ப்ரோக்ராமாகத்தான் நான் பார்த்தேன். இன்றைக்கு who is who அப்படின்னு சொல்லக்கூடிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அனைவருமே தமிழகத்தில் திரண்டிருந்தாங்க. வராதவர்கள் என்று பார்த்தால் பிரதம மந்திரி அவர்கள் மட்டும்தான். குஜராத்திற்கு போனார், யூபிக்கு போனார், கர்நாடகாவுக்கு போனார். தமிழகத்திற்கு அவர் சார்பிலே பியூஷ் கோயல் வந்தார். அவர் அவர் சார்பிலே தமிழகத்தை பாராட்டி விட்டு போனார். அனைத்து தொழில் முனைபவர்களின் பார்வையும் தமிழகத்தை நோக்கி திரும்பியுள்ளது. கடுமையான உழைப்பை பார்த்தோம், சந்தோஷம் அடைந்தோம், ஒரு நல்ல ஃபியூச்சரை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறோம். சக்சஸ் அப்படின்ற வார்த்தைக்கு நிறைய கொனட்டேஷன்ஸ் உண்டு. அது எப்படி வேணாலும் சக்சஸை மதிப்பிடலாம்.
இன்றைக்கு பார்த்தோம்னா success in terms of MOU கையெழுத்து போட்டதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழகம் வெறும் 6.5ன்னு சொல்லலாம். 6.5 லட்சம் கோடி.
கோடி
இதே யூபி வந்து 32 லட்சம் கோடிக்கு கையெழுத்து போட்டிருக்கலாம்.
கோடி
அதற்குள்ள இன்னும் ஆரம்பிப்பதற்குள்ள குஜராத் 7.5 லட்சம் கோடிக்கு கையெழுத்து போட்டிருக்கலாம். ஆனால் வந்திருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ்னுடைய ஸ்பெக்டரை பாருங்க. ஒன்று வந்து நாலேஜ் பேஸ்டு இண்டஸ்ட்ரீஸ் தமிழகத்துக்கு வருது. அதாவது நாலேஜ் பேஸ்ட் அப்படின்னா R&D centre, development centre, consultative centre, GCC அப்படின்றது சென்னைக்கு வருது, தமிழகத்துக்கு வருது. இதில் எம்ப்ளாய் பண்ணக்கூடியவங்கெல்லாம் பொதுவாக எம்டெக் படித்தவர்கள், டாக்டரேட் முடித்தவர்களாக இருப்பாங்க. இரண்டாவது மேனுஃபேக்சரிங். மேனுஃபேக்சரிங்கில் conventional manufacturing, new technology, emerging technology manufacturing. Conventional அப்படின்றது ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க விரிவாக்கம் பண்ணுறது. புதுசாக வர்றது வந்து நம்ம வின்ஃபாஸ்ட் பார்த்தோமே, அது புதிய தொழில்.
புதியது
அது வந்து ஈவிக்கு பேட்டரி மேனுஃபேக்சரிங் டெக்னாலஜியை தமிழகத்தில் வந்து இந்தியாவில் தமிழகத்தை சூஸ் பண்ணி வர்றது, அதை பார்க்குறோம்.
ஃபர்ஸ்ட்.
டேட்டா சென்டர்ஸை பார்க்குறோம். சர்வீஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறைய வர்றதை பார்க்குறோம். பரவலாக வந்திருப்பதை பார்க்கிறோம். இது எல்லாமே ஒரு ஸ்ப்ரெட் அவுட்டாக பார்க்குறோம். ஏதோ ஒரு பர்டிகுலர் இண்டஸ்ட்ரியில் கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் பலதரப்பட்ட முயற்சிகளில் பங்கு இருப்பதை பார்க்கிறோம். இதனால் ரிஸ்க்கும் இருக்குது, இதனால் சக்ஸஸும் இருக்குது. அடுத்த ஜெனரேஷனை நோக்கி தமிழகம் காலடி எடுத்து வைப்பதற்கு இது உதவும். இப்போ இருக்கிறவங்களுக்கு என்ன இதனால் பலன் அப்படின்றத பார்க்கணும். இந்த மாதிரியான ஒரு முயற்சியில் 3 பேருக்கு பங்கு இருக்கும். ஒன்று வந்து அரசு. அரசு என்ன பங்கு? இப்போ ஏற்கனவே தமிழகம் அதிகமாக கடன் வாங்கிய மாநிலத்தில் இருக்கு. ஏற்கனவே தமிழகத்தில் வருமானத்திற்கும் செலவிற்கும் கேப் நிறைய இருக்கு. அப்போ வருமானத்தை பெருக்க வேண்டிய நிகழ்வுகள் நடந்தே தீரணும். அதற்கு இந்த 6.5 லட்சம் கோடி முதலீடு உதவுமா அப்படின்றத பார்க்கணும். அது எப்படி பார்க்க முடியும்? நம்ம இதுக்கு என்ன கமிட் பண்ணியிருக்கோன்றதை பொறுத்து. இப்போ வின்ஃபாஸ்ட் தமிழகத்துக்கு வருது, அதுக்கு பதிலாக அரசு என்ன அவங்களுக்கு கொடுக்குது?
என்னோட கேள்வி அதை ஒட்டி தான். இப்போ செமி கண்டக்டர் பாலிசி குஜராத்துக்கு அடுத்தபடியாக இந்தியாவில் வந்து அந்த பாலிசி ஃப்ரேம் பண்ணதில் ஸ்டேட் வந்து தமிழ்நாடு செகண்ட் ஸ்டேட் அதுதான் இந்தியாவில். அப்படி பார்க்கும் பொழுது இப்போ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்லையும் செமி கண்டக்டர் நிறையா வந்திருக்குது. இன்னொரு பக்கம் நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி இவி வெஹிக்கிள்ஸ்னால் அதுக்கு நாம கொடுக்கறது அப்படிங்கிறதையெல்லாம் நீங்கள் சுட்டி காண்பிக்கிறீங்க. அப்போ இது ஒரு பக்கம் இந்த விஷயத்தையும் பேலன்ஸ் பண்ணணும். ஆனால் இந்த தடவை ஸ்டால்ஸ்லையே வந்து எப்படி அவங்க அமைச்சிருந்தாங்கன்னா எக்கோ ஃப்ரெண்ட்லி, என்விரான்மெண்டல் இப்படியான ஸ்டார்ட் அப்ஸ்க்கான அந்த டீமாக பிரித்து அந்த மீட்டை நடத்துனாங்க இல்லையா? ஒரு பக்கம் ஸ்மால் ஸ்டார்ட் அப்ஸு, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி செமி கண்டக்டர்ஸ்க்கானது, இன்னொன்று ஏஐ டேட்டா பார்க்ஸ், அந்த மாதிரி எம்எஸ்எம்இக்கு. இது வந்து இது ரெண்டையும் செக் அண்ட் பேலன்ஸ் பண்றது கவர்மெண்ட்டுக்கு இருக்கிற சவால் என்ன? உங்களை மாதிரியான எக்ஸ்பர்ட்ஸ் அதை எப்படி பார்க்குறீங்க? இது காமன் பீப்புளுக்கு என்னவா போய் சேரும்?
ஸோ அரசை பொறுத்த வரைக்கும் வருமானம் இந்த 6.5 லட்சம் கோடியிலிருந்து வருமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா முதல்ல நம்ம தான் கொடுக்க வேண்டியிருக்கும். அதனிலிருந்து வரக்கூடியதை பார்ப்பதற்கு ஒரு 3 ஆண்டுகள், depending upon the type of the இண்டஸ்ட்ரியை பார்க்கணும். வருவதற்கு ஒரு 3 ஆண்டுகள் ஆகும். ஷார்ட் டேர்மாக நிச்சயமாக அடிதான் வாங்க போகிறோம். ஏன்னாக்க இப்போ ஆட்டோமொபைல் செக்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா கன்வென்ஷனல் ஆட்டோமொபைல் செக்டரில் 28% GST. Tamilagam conservative or normal automobile செக்டரில் தமிழகம் முதலிடம். அதில் ஜிஎஸ்டியினுடைய வருமானம் 28. இதே இவி வெஹிக்கிள்ஸ்னால் 5%. அப்போ அங்கேயே இதை ப்ரொமோட் பண்ண பண்ண நம்மளுடைய வருமானம் குறையும். இதெல்லாம் ஈடு கட்டணும். பட் இந்த ரிஸ்கை எடுத்திருக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். அதை எடுத்ததில் மிகப்பெரிய சந்தோஷம். இரண்டாவது வேலைவாய்ப்பு. வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரமிட் மாதிரி அது. பாட்டம் லைன் வந்து அன்ஸ்கில்டு, அதுக்கு அடுத்த லைன் செமி ஸ்கில்டு, அதுக்கு அடுத்த லைன் ஸ்கில்டு, அதுக்கப்புறம் வெல் எஜுகேட்டட். இப்போது வெல் எஜுகேட்டடை விட இந்த 26 லட்சம் வேலை வாய்ப்புகளில் எங்களுடைய ஒப்பீனியனில் கிட்டத்தட்ட ஒரு 15லிருந்து 20 லட்சம் அன்ஸ்கில்டு அண்ட் செமி ஸ்கில்டாக தான் இருக்க போகிறாங்க. அப்போ இந்த பகுதியில் ஏற்கனவே தமிழகத்தில் ஆள் இல்லை. புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், வடமாநில தொழிலாளர்கள் தான் தமிழகத்தில் வந்து இந்த செக்டரை ரிமூவ் பண்ணுறாங்க. அவர்களுடைய வரவு இனிமேல் குறைவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகளை பார்க்குறோம். யூபிலேயே 30 லட்சம் கோடிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்ததுன்னா இவங்க வர்றது நின்று போயிடலாம். அப்போ எப்படி மாறுவோம்னா நம்ம வந்து ஆட்டோமேஷனுக்கு போவோம். அப்போ ஆட்டோமேஷன் போகும் பொழுது அப்படி போனால் தான் சஸ்டெயின் பண்ண முடியுன்ற ஒரு நிலை வந்ததுன்னா இந்த 26 லட்சம் பேர் வேலைவாய்ப்பு கிடைக்குமான்றது இது ரெண்டாவது ஒரு சேலஞ்சிங். மூன்றாவது, இவ்வளவு தொழில்கள் வருது, இதனால் இங்கேயே இருக்கக்கூடிய சிறு குறு தொழில்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு விஷயத்தை பண்ணியிருந்திருக்கலாமோன்னு தோணித்து அரசு பண்ணுவாங்கன்றும் எதிர்பார்க்கலாம், தப்பு இல்லை. இந்த டிபேட்டில் நம்ம பேசும்பொழுது இதை யாரையாவது சென்றடையலாம். அதில் என்னன்னாக்க, இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் போடும் பொழுது வெளிநாட்டிலிருந்தோ வெளி மாநிலத்திலிருந்தோ இங்கே தொழில் செய்ய வருபவர்களுக்கு அரசு கொடுக்கும்போது ஒரு கண்டிஷன் போடலாம். உங்களது மேனுஃபேக்சரிங்கில் 30% இங்கு தொழில் செய்யும் சிறு குறு தொழில் முனைவோர்கள்கிட்டேருந்து வாங்கணும்னு ஒரு அந்த மாதிரியான ஒரு கண்டிஷன் போடலாம். இப்போ எக்கனாமிக் ஜோன் போடும் பொழுது அந்த மாதிரி சில டேர்ம்ஸ் அண்ட் ரெஃபரன்சஸ் இருக்கு. I am giving you this facility, you give me back this அப்படின்ற மாதிரி. ஸோ இதை மாதிரியான ஒரு இது இருக்கும் பொழுது வளர்ச்சிகள் அந்த சிறு குறு தொழில்களுக்கும் வரும். இரண்டாவது புத்தொழில்கள்.
கடந்த ஒரு 4 வருடங்களாக மேனுஃபேக்சரிங் அப்படின்னு பார்க்கும் பொழுது மிகப்பெரிய மாறுதல்களை சந்திச்சுட்டு இருக்கோம். Conventional automobile has changed into EV vehicles. Conventional textile has changed into technical textile manufacturing. Conventional leather goods have changed into a fiber based காலணிகள். அப்போ ஒவ்வொரு டெக்னாலஜியுமே அடுத்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இதை சேஞ்ச் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது தமிழகத்தில் ஏற்கனவே தொழிலில் முனைவோர்களுக்கு. இப்போ கோயம்புத்தூர் மாதிரி இடத்துக்கு போனீங்கன்னா 40 வருஷமா அவங்க வந்து ஃபவுண்டரியில் இருந்திருப்பாங்க, அல்லது மிக்சி மேனுஃபேக்சரிங்கில் இருந்திருப்பாங்க, கிரைண்டர் மேனுஃபேக்சரிங்கில். இப்போ அந்த டெக்னாலஜிலாம் மாறிக்கிட்டே இருக்கு, ஆப்சலேட் ஆகுது. முந்தையெல்லாம் வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து ஒரு 10லிருந்து 20 வருஷத்துக்கு ஒரே ப்ராடக்ட் இருக்கும். இன்றைக்கு ஒரு ப்ராடக்டினுடைய life time is only 1 to 2 years. அப்போ மாறுதல்களை சந்திக்க வேண்டியது இருக்கு. அப்போ இருக்கும் தொழில் முனைபவர்களுக்கு மாறுவதற்கோ, டைவர்சிஃபை பண்ணுவதற்கோ, மாடர்னைஸ் பண்ணுவதற்கோ அவர்களுக்கு சில ஊக்கத்தை கொடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஏற்கனவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அழுதுட்டு இருக்காங்க, முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மனித சங்கிலி வரைக்கும் போராட்டம் தொடர்கிறது. அப்போ அவர்களை காப்பாற்ற வேண்டிய அவசியமும் கட்டாயமும் இருக்கிறது. மொத்தத்தில் இந்த முதலீட்டாளர்கள் மாநாடு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தையும் ஊக்கத்தையும் மக்களிடையே ஏற்படுத்தியுள்ளது. இதுதான் முக்கியம்.
இதுல MSMEக்குன்னு ஒரு 63,000 கோடி அவங்க கொடுத்துருக்குறாங்க இல்லையா? அந்த செக்டார் ஏற்கனவே MSME குறித்து நிறைய பேசியிருக்கிறீங்க. அந்த செக்டாருக்கு இது எந்த மாதிரியான பூஸ்டா இருக்குமா, எப்படி இருக்கும்?
அதாவது கட்டாயமாக இருக்காங்க. சில நிறைய பேர் வந்து இருக்கிற தொழில் நல்லா இல்லை, அப்போ எந்த தொழில் பண்ணாக்க நம்மளால் தாக்கு பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மாடர்னைஸ் பண்ணுறதோ அல்லது டைவர்சிஃபை பண்ணுறதுலையோ கட்டாயத்தில் இருக்காங்க. அப்போ அந்த கட்டாயத்தில் இருக்கிறவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை உபயோகப்படுத்தி நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், நான் அல்லது புதுசான ஒரு டெக்னாலஜி பார்ட்னர்ஷிப் கொண்டு வரேன், அல்லது ஒரு small scale industry in Tamil Nadu tying up with a small scale industry in Germany அப்படின்ற மாதிரி டைஅப்ஸ் போட்டு இவங்க எக்ஸ்பேண்ட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. இது வந்து 63,000 கோடின்றது ஒரு பெரிய அமௌண்ட்டே இல்லை. MSMEயை பார்க்கும் பொழுது MSME அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட 6.25 கோடி இந்திய அளவில். அப்போ தமிழகத்தில் 56 லட்சம் சிறு குறு தொழில் முனைபவர்கள் இருக்கிறாங்க. அப்போது அதில் 63,000 வர்றதே இந்த காலகட்டத்தில் பெருசு. இன்னும் சில சலுகைகள் அரசு கொடுத்திருந்தால் கொடுப்பார்கள் என்று நம்புவோம். கொடுத்தால் இந்த துறை இன்னும் பெரிய அளவில் கட்டமைக்கப்படும், வளரும், இன்ஃபார்மல் செக்டர்னுடைய வேலை வாய்ப்பு பெருகும், மக்களுக்கு அங்கங்க டீசென்ட்ரலைஸ்டா நல்லது நடக்கும்ன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு.
இப்போ யூபி குஜராத்தை கம்பேர் பண்ணி அந்த டேட்டாஸை சொன்னீங்க. தமிழ்நாடு ஒரு பக்கம் வந்து முக்கியமான நியூ இன்வெஸ்ட்மெண்ட்டை ஈர்க்கக்கூடிய இடத்துலையும் இருக்குது. ஆனால் எந்த டிஃப்ரென்ஸில் அவங்க நம்பர்ஸ் அதிகமாக எம்ஓ நீங்கள் சொன்னீங்க, அது எவ்வளவோ ரிசல்ட் காமிக்குதாங்கிறது அடுத்து இன்னொரு ரிசர்ச்சுக்கான ஒரு விஷயம்தான். ஆனால் அந்த கேள்வி இருக்குல்ல, 31 crore எங்கே இருக்குது, 6 crore எங்கே இருக்குது, இன்னொரு பக்கம் 12 crore, இப்படி பார்க்கும் பொழுது இந்த கேள்வி இயல்பா எழத்தானே செய்யும். அங்கே என்ன மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல.
எங்களுடைய அமைப்பில் நாங்கள் ஜோக்கிங்காக பேசுகிறது என்னன்னா, இந்த முதல் தொழில் மாநாடுன்னு ஒவ்வொரு மாநிலத்திலையும் நடைபெறுறது வந்து இப்போ ஒரு நகைப்புவாக ஆயிடுச்சு. மொத்தத்தையும் கூட்டினீங்கன்னா நம்ம கண்ட்ரியினுடைய ஜிடிபியை விட அதிகமாக இருக்கும். அப்போ அந்த அளவு பணம் எங்கிருந்து வரப்போகுது? பேங்க்லேருந்து வரப்போகுதா? மக்கள்கிட்டேருந்து வரப்போகுதா? அரசுக்கிட்டேருந்து வரப்போகுதா? அரசுகள் எல்லாமே தடுமாறிட்டு இருக்கு. அது மத்திய அரசாக இருந்தாலும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, துண்டு விழும் பட்ஜெட்டில் தான் இருக்கிறோம். அப்போ எங்கிருந்து வரப்போகுது, இதில் எவ்வளோ கன்வெர்ட் ஆக போகுதுன்னு பார்க்குறோம். என்னுடைய அசஸ்மெண்ட்டுமா, நார்மலாக நான் சொல்கிறது வந்து இதை மாதிரியான எம்ஓயூலிருந்து ரியாலிட்டி வந்து 10-20% வந்தாலே மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டுன்னு சொல்கிறது உண்டு. நேற்றைக்கு நடந்த 6.5 லட்சம் கோடி புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை டீட்டெயில்டாக பார்த்தவன் அப்படின்ற முறையில் என்னுடைய கணிப்பு ஒரு 60-65% நிச்சயமாக இது கன்வெர்ட் செய்யப்படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை.
கன்வர்ஷன் ரேட் இருக்கும்னு.
நான் வந்து எந்த கட்சியை சார்ந்தும் சொல்லவில்லை, ஒரு தொழில் அமைப்பினுடைய தலைவனாக என்னால் தைரியமாக சொல்ல முடியும்.
உலக முதலீட்டாளர்கள் மாநாடு 2024 என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? ட்ரில்லியன் டாலர் இலக்கை எட்டும் 16%, தாக்கம் இருக்காது 29%, தொழில் வளர்ச்சி பெருகும் 55%. RAGHU சார், ட்விட்டர் ரிசல்ட் உங்க நிறைவு கருத்து.
எதிர்பார்த்த ரிசல்ட் தான். நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி தொழில் வளம் பெருகும். ஆனால் இது தொடக்கம், இதுதான் ஆரம்பம். இனிமேல் தான் நம்ம எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும், இன்டெலிஜென்ட்டாகவும் இருக்கணும், வளர்ச்சியை நோக்கி இருக்கணும், செயல்முறைக்கு கொண்டு வரணும். என்னுடைய பார்வையில் சொல்லணும்னு ஆசைப்படுறது வந்து, ஒரு தொழில் முனைபவன் அல்லது ஒரு தொழில் நடத்துபவர், அவர் சிறு குறு நடுத்தர கார்பரேட் யாராக இருந்தாலும் 6M தேவைப்படும். ஒன்று வந்து மார்க்கெட்டிங், இன்னொன்று மேனுஃபேக்சரிங், மூன்றாவது மணி, நான்காவது மெட்டீரியல், ஐந்தாவது மேன் பவர், ஆறாவது மார்ஜின் ப்ராஃபிட். இந்த 6M, ஒரு M காலை இழுத்தாலும் அந்த கம்பெனி ஆட்டம் காணும். அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த 6M ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் நிறுவனம், அவர்களது வேலை ஒவ்வொரு எம்மையும் காப்பாற்றுவது.
அந்த எம்ஐ காப்பாற்றுவதற்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகளை பார்க்கும்பொழுது, இத்தனை நாள் நம்ம வந்து ஃபாரின்ல ஒரு எக்ஸிபிஷன் நடந்ததுனாக்க தமிழகத்துலேருந்து ஸ்டால் இருக்கும், கர்நாடகாலேருந்து ஸ்டால் இருக்கும், கேரளாலேருந்து ஸ்டால் இருக்கும். இனிமேல் ஃபாரின்ல ஒரு எக்ஸிபிஷன் நடந்தால் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் ஸ்டால் இருக்கணும். அந்த மாவட்ட கலெக்டர்களுக்கு ஒரு டார்கெட் இருக்கணும். ஒரு டீசென்ட்ரலைஸ்டு நம்ம இண்டஸ்ட்ரி வளரக்கூடிய ஒரே வாய்ப்பு தமிழகத்துக்கு தான் இருக்குது. அது வந்து இன்றைய நேற்று இல்லை, 40 வருடம் முன்னாடியே ஓசூர் ஏன் டெவலப் பண்ணோம்? பெங்களூரில் இருக்கிற இண்டஸ்ட்ரியை ஓசூரில் இழுக்கிறது. கும்மிடிப்பூண்டியை ஏன் டெவலப் பண்ணோம்? ஆந்திராவில் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியை இழுக்கிறதுக்கு. கோயம்புத்தூரை ஏன் டெவலப் பண்ணோம்? பாலக்காட்டில் இருக்கிறத இழுக்கிறதுக்கு. சிவகாசியை ஏன் டெவலப் பண்ணோம்? அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய வரவுகளை கொண்டு வரது. சேலத்தில் ஒரு public sector undertaking Salem steel, திருச்சியில் ஒரு பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் BHEL. அப்போது தமிழகம்ன்றது பரவலாகவே தொழில்கள் வந்தது அப்படின்றது புதிதல்ல. இந்த மாதிரியான ஸ்ப்ரெட்டு எந்த இடத்துலையும் இருந்ததில்லை. அடுத்தது நான் சொல்லணும்னு ஆசைப்படுறது, எல்லாரும் பொதுவாக பேசுறது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்னு. இப்போ மக்களின் மூவ்மெண்ட்டு மட்டும் இல்லை, சரக்குனுடைய மூவ்மெண்ட்டு தான் முக்கியம். ஏன்னா தொழில்கள் இப்போ பல டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, எல்லாம் ஒரு இடத்துக்கு வரணும். இப்போ சென்னைக்கு வரணுமோ, தூத்துக்குடிக்கு வரணுமோ, கடலூருக்கு வரணுமோ, போர்ட்டுக்காக வரணும் அல்லது ஏர்போர்ட்டுக்கு வரணும்னாக்க சாலை மார்க்கமாக எக்ஸ்க்ளூசிவ் மெட்டீரியல் காரிடார் அமைக்கணும், எக்ஸ்க்ளூசிவ் மெட்டீரியல் ஏர்போர்ட் அமைக்கணும். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா 10 வருடம் முன்னாடி கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு ஒரு லாரி வருவதற்கு 12 மணி நேரம் ஆச்சுன்னா இன்னைக்கும் அதே 12 மணி நேரம் தான் ஆகுது. 8 வழி சாலையை அமைச்சு அதுலேயே நம்ம லாரியும் விடும் பொழுது நேரம் குறைவு அங்கே தான் வருது. டோல் வாங்குகிறோம், லாரிக்குன்னு அதிகமான டீசல் ப்ரைஸ் இருக்குது, எல்லா விதத்திலும் அதிகமான செலவினங்கள் இருக்குது. காஸ்ட் ஆஃப் மேனுஃபேக்சரிங்கை குறைப்பதற்கு உண்டான வழிமுறைகள் நிச்சயமாக செயல்படுத்தப்பட வேண்டும். இண்டஸ்ட்ரிக்கு ப்ரையாரிட்டி. அப்போ காஸ்ட் ஆஃப் மேனுஃபேக்சரிங் காம்படிட்டிவாக இருக்கணும். இன்றைக்கு தமிழகம் காஸ்ட் ஆஃப் மேனுஃபேக்சரிங்கில் அந்த அளவு காம்படிட்டிவ் இல்லை. தெலுங்கானாவோ ஆந்திராவோ காம்படிட்டிவாக இருக்காங்க காஸ்டில். யூபிக்கு ஏன் போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா competitive cost of manufacturing, because land வேல்யூனுடைய price அஃபோர்டபுளாக இருக்குது. தமிழகத்தில் இன்னைக்கு டீசென்ட்ரலைஸ் பண்ணுறதுக்கு காரணம் லேண்டினுடைய ப்ரைஸ் தான். லேண்டு வந்து அதிகமான ஒரு லேண்டை எடுத்து கொடுத்துடவும் கூடாது, அதே நேரத்தில் சிறு குறு தொழில்களுக்காக லேண்ட் பேங்கை ஒதுக்கணும். நாளைக்கு அவர்கள் வளர்ச்சிக்கு லேண்ட் இல்லாமல் இருந்துடக்கூடாது. இப்போ ஒரு கார்பரேட்டுக்கு 300 ஏக்கர் 400 ஏக்கர்னு கொடுத்து அதில் அவங்க 2-3 ஏக்கருக்கு மட்டும் ஃபேக்டரி கட்டிட்டு மீதியை ஒரு கார்பரேட் டெவலப்மெண்ட்டு கொண்டு போயிடக்கூடாது. அப்போது இதெல்லாம் கொஞ்சம் ரெகுலேட்டரியாக கொண்டு வரணும். நல்ல ஸ்பீடில் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸ்பீடு போகும் பொழுது கவனம் சிதறக்கூடாது, அது முக்கியம்.
நன்றி,
பார்க்கலாம்.
நன்றி, நன்றி.